முதலாவதாக கீழக்காவலூர், இரண்டாவதாக தேவாங்காடு சித்தி விநாயகர், மூன்றாவதாக திருவாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா, நான்காவதாக கம்பம் பிரதாப், ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள், ஆறாவதாக
ஏன்டா அதே இடத்துல பாரு, அதே இடத்துல.
அரசநகரிப்பட்டினம் கே கே சாதிக் பாட்சா, ஏழாவதாக அல்லறை காரிதனி சதி.
இவங்க தான் தெரிஞ்சுறாங்க வீடியோல, வேற யாரும் மாடு
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். நீயா நானா என கடுமையான போராட்டம். வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பாகவும்
போட்டா போங்க தம்பி. ஏன்னா பள்ளிக்கூடம் போகாம கட்டடிச்சுட்டே பந்தயம் பார்க்க வந்துருக்காங்க.
பள்ளியிடத்து போங்கடா.
எவ்வளோ இல்லை? ஸ்லோ ஸ்லோ போயிரியா? போ போ போ. அண்ணா கொஞ்சம் போண்ணா, கொஞ்சம் போய்க்கிறேன் அண்ணா, கொஞ்சம் போய்க்கிறேன்.
முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப், இரண்டாவதாக கீழக்காவலூர், மூன்றாவதாக தேனாக்காடு சித்தி விநாயகர், நான்காவதாக ஒன்றல்ல இரண்டல்ல வெச்சபாப்பா சுப்பையாபா, எட்டுச்சேரி மோகுவா, வெட்டிப்பட்டி பிரேமா,
போட்டோம்.
மதியா மாநிலங்காவை சேர்ந்த முருகேசனா ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி சேர்ந்த சந்திரா. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதா போட்டி வருகிற சாரதி கே கே பட்டி சந்திரன். இரண்டாவதாக கீழக்காவலூர். தற்சமயம் மூன்றாவதாக கோலாங்காடு சித்தியநாயகர் வள்ளிவயல் வீரமணி ஆண்டவர் பெற்று இருக்கிற காட்டுகிறார்.
போயிரு ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம் நான்காவதாக எங்க பார்க்கிறோம் தெற்கப்பட்டியை சேர்ந்த கணேசன் தண்டியரு சந்துருவா, மாவிலங்காவை சேர்ந்த சுப்பையா கருத்த கண்ணனா, மாவிலங்காவை சேர்ந்த முருகேசன் சரவணனா.
போ போ. போட்டு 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 போட்டு.
பிரேம் பார்த்துட்டு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதா. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
செல்வனேந்தல். முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். அண்ணே அண்ணே சார் அவரை கூப்பிடுங்க. மூவண்ணி ஓட்டுற மாடு பேர் மட்டும் கேட்டோம். மூவண்ணி ஓட்டப்புல கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் பிரதாப், இரண்டாவதாக எட்டிச்சேரி மேகு, மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha. அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha மூன்றாவதாக. நான்காவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வயிறுவையில் வீரமணி ஆண்டவர். ஐந்தாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா. ஆறாவதாக கீழக்காவலூர் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள். ஓட்டாளி பேர் ஒண்ணு கொடுக்குறீங்க, ஓட்டுற ஒரு ஆள் ஓட்டினா நான் யாரை கேட்டு சொல்றது? கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதா போட்டியிருந்த சாரதி கே கே பட்டி சந்திரன்.
ஸ்லோவா போப்பா, ஸ்லோவா போடா.
புதுக்கோட்டை மாவட்டம் அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா போட்டியிருந்த சாரதி தெற்கப்பட்டி பிரேம். நான்காவதாக சிறையா குடியா தேனாங்காடு சித்தி விநாயகரா கீழ காவலூரா. கடுமையான போராட்டம். பதினேழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். அப்படியே கொண்டு போய் முதல் பரிசினை பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா, எட்டுச்சேரி மோகுவா, தெற்கப்பட்டியை சேர்ந்த பிரேமா, மாவிலங்கமையை சேர்ந்த சுப்பையாவா, கீழக்காவலூரை சேர்ந்த வடிவேலுவா, மா விலங்காவையை சேர்ந்த முரு வேசனா.
ஸ்லோ ஸ்லோவா போ.
இன்னொரு செட்டு பந்தயருக்கு யாரும் ரெண்டு செட்டு பந்தயருக்கு இன்னொரு செட்டு பந்தயருக்கு முதல் சுற்று பதினேழு வண்டிகள், இரண்டாவது சுற்று பதினேழு வண்டிகள். எனவே காரைக்கிற மில்கண்டு கால்வண்டி விக்கெட்டு. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு.
தம்பி போய் டக்குனு இப்படியே சுத்திடு,
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha.
நான் இறங்க மாட்டேன்.
Marungur N S M Abdul Kader ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. ஐந்தாவதாக வேளாங்காடு சித்தி விநாயகர். ரத்தினக்கோட்டை அடைக்கிறவங்க குடி வந்துருச்சு போல. அட்வான்ஸ் போய் சுத்திருக்கா நமக்கு, அட்வான்ஸ் போய் சுத்திருக்கா, திருண்டு போய் சுத்திருங்க. முதமாடு கம்பம். இரண்டாவதாக அப்படியே பேரு முன்னாடி பேருட்டா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்று சாரதிக்கு அந்த ஆயிரத்தி ஒன்று சிறப்பு
ஏற்ற மாதிரி பார்த்துக்க, நீ ஏற்ற மாதிரி மட்டும் பார்த்துக்க. மாட்டை உள்ள வைக்க. போய்க்க போய்க்க போய்க்க, ஏற்ற மாதிரி பார்த்து போய்க்க. ஆ போய்க்க, போயிட்டே இரு. போய்க்க, மாடு வரும் ஏற்ற மாதிரி. ஓட்டு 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 ஓட்டு. ஸ்லோ ஸ்லோ போ, ஸ்லோ
தமிழர் தேச கட்சியின் சார்பாக நடத்தப்படுகின்ற சைக்கிள் மட்டத்து பிரதேசத்திலே மொத்தம் முப்பத்தி நாலு வண்டிகள். வரட்டும் வரட்டும். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். கார்பட்டா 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 கார்பட்டா. மேல ஆள் இருக்கெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறா. எல்லாம் சேஃப்டியா பிடிச்சிக்கோங்க. அதான் கல்யாணம் ஆகாத ஆளுகளா இருக்காங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் போட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ்.
ஸ்லோ போ,
இரண்டாவதாக Marungur N S M Abdul Kader Arasanagiripattinam K L K Sadiq Basha ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரதாப். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு திணையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் சிவா. நான்காவதாக தேனி மாவட்டம் வெள்ளி முத்தையாதுரை மலையார். ஐந்தாவதாக கீழ காவலூர். ஆறாவதாக கர்பதா குன்னக்காடு சேர மம்பாலா கடுமையான காட்டுல கொடுத்து. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப். தற்சமயம் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக கம்பம் பிரதாப். தெற்கிப்பட்டி கிராம கேகேப்பட்டி சந்திரனா கடுமையான போராட்டம். கார் மெதுவா போடுமே, கார் மெதுவா போடுமே.
ஸ்லோ போடா, ஸ்லோ போடா,
முதலாவதாக Marungur N S M Abdul Kader Arasanagiripattinam K L K Sadiq Basha ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேயர்.
ஓட்டுறா.
கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா துறை மலையார்.
ஏய்
நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா. தேனாகாடு சுத்தி விநாயகரா பாலசுந்தரமா. கடுமையான போராட்டம்.
ஸ்லோப்பா ஸ்லோப்பா
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு.
ஸ்லோவா போடா.
அப்படியே இருக்க பந்தயத்தை பாருங்க, யாரும் போயிடாங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கா?
அந்த ஓரத்தில்
மீண்டும் முதலாவதாக Arasanagari K L K Sadiq Basha, Marungur N S N Abdul Kader. Balasundaram பாருங்க. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் மருங்கூர், இரண்டாவதாக கம்பம் பிரதாப், மூன்றாவதாக தேனி மாவட்டம் சிறப்பாறையை சேர்ந்த மலையார் வெண்டி முத்தையா மலையார், நான்காவதாக பாலசுந்தரம், ஒன்றல்ல ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் ருத்ரகோட்டை அடைக்கலங்கத்தையினார், ஆறாவதாக திருவையாகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் கே சிவா. தற்சமயம் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha, Marungur S S M Abdul Kader, இரண்டாவதாக பாலசுந்தரமா கே கே பட்டி சந்திரனா சிறப்பாறையை சேர்ந்த மதுரையனா. உள்ளோட்டு இல்லாம ஒரு அப்படியே யாரும் எந்த ஒரு இறங்க பண்ணாதே வந்துருங்க. தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு, மாடு முன்னாடி வந்துருங்க. சிறப்பாறை மலையன் தற்சமயம் நான்காவதாக வெண்டி முத்தையா துணை, மூன்றாவதாக கம்பம் பிரதாப். இந்த பாலசுந்தரம் பேர் கேட்டாங்க, தொட்டிக்குளம் மலை யாருக்கு விடுவதே தெரியல. தற்சமயம் இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சதி, அல்லறை காளிதுணை சதி. தற்சமயம் முதலாவது அரசநகரிப்பட்டினம்,
ஓட்டு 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 ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இரண்டாவது கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை சதியார்.
மலையார் முதல் பரிசினை பெறுவதற்கு பால சுந்தரமா, கே கே பட்டி சந்திரனா, கே கே பட்டி பிரேமா, சிறப்பான சேர்ந்த மலையனா எங்க மாத்துருவான். முதலாவதாக மாங்குடி அல்லறை காளிதுணை, அல்லறை காளிதுணை.